சுந்தர் சியோட டைரக்ஷனில் ஐசரி கணேஷோட தயாரிப்பில் அடுத்ததாக உருவாகக்கூடிய படம் தான் mookuthi amman part 2. இந்த படத்தில் யார் நடிக்கிறாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். nayanthara தான் லீடிங்கில் நடிக்கிறாங்க. அவங்க கூடவே சேர்ந்து அபிநயா, ரெஜினா அப்படின்னு நிறைய பேர் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட பூஜை தாங்க இப்போதைக்கு ரீசண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம nayanthara எந்த ஒரு பட பூஜையிலுமே அவ்வளோக்கா கலந்துக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போது இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாமே கலந்துக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நயன்தாராவோட மார்க்கெட் அப்படிங்கிறது வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆயிடுச்சு. அதனால வேற வழியே இல்லை, நம்மளே களத்தில் குதிச்சிடணும் அப்படின்னு அவங்களே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பட பூஜையில் கலந்துக்கும் போது இது சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிருக்கு. அந்த ட்ரெண்டிங்க்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பட பூஜையில் குஷ்பு, மீனா இவங்களுமே சேர்ந்து கலந்துருந்துருக்காங்க. இதில் நம்ம மீனா கிட்ட வந்துட்டு nayanthara நடந்துக்கிட்ட விதமே சரியில்லை, அதனால மீனா ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இதை மீனா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்பவே நாசுக்காவுமே போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, nayanthara ரொம்பவே டென்ஷன் ஆனதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பட பூஜையில் ஒரு செல்ஃபி ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அது எடுத்தது வேற யாரும் இல்லை, ரெஜினா தான். எடுக்க சொன்னது குஷ்பு மேம் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. குஷ்பு தான் தன்னோட ஃபோனை கொடுத்து இந்த ரெஜினா கிட்ட ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்காங்கப்பா, இது கூட எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரியும் அந்த ஃபோட்டோவில் அவங்களோட ஃபேஸு ரொம்பவே கடுகடுன்னு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, என்னதான் இருந்தாலும் படத்துக்கு லீடே நான் தான், நான் வரத்துக்கு முன்னாடியே மற்ற ஹீரோயின்ஸ் எல்லாமே ஸ்டேஜ் ஏற்றிட்டாங்களே, எனக்கு முக்கியத்துவமே கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் அவங்க ரொம்பவே கோவப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த படத்தோட பூஜையிலேயே இவ்வளோ பஞ்சாயத்தா, அப்போ படம் முடியறதுக்குள்ளே என்னதான் ஆக போகுது இந்த படம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நயன்தாராவோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு.